அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் அனைத்து இந்திய பணிகள் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து இந்திய பணிகள் அப்படின்னா ஆல் இண்டியா சர்வீஸுங்க. ஆல் இண்டியா சர்வீஸ்னால் என்னென்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ் இந்த மூணு போஸ்ட்டு தான் ஆல் இண்டியா சர்வீஸு. இந்த மூணு போஸ்ட்டை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டாபிக் வந்து டுவெல்த்தில் அரசியல் அறிவியல் ஒரு புத்தகம் இருக்குதுங்க, அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், அந்த லெவலில் தான் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக கவனிச்சிட்டே வாங்க. வீடியோ முடியும் பொழுது எல்லா டேட்டாவுமே உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. முக்கியமான பகுதியை நான் சொல்லிடுறேன், அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க போதும். நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துக்கிட்டே போகலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அனைத்து இந்திய பணிகள்னால் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் சிம்பிள் தாங்க, ஒன்றும் கிடையாது. அனைத்து இந்திய பணிகள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த பணிகள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுவான பணிகள். அதாவது இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போடுறாங்க அப்படின்னா அவங்க மத்திய அரசுலேயும் வேலை பார்ப்பாங்க, மாநில அரசுலேயும் வேலை பார்ப்பாங்க. ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் பொதுவான போஸ்ட்டு தான் ஆல் இண்டியா சர்வீஸு. இந்த போஸ்ட்டுக்கு ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அவரை எந்த நேரத்திலும் எந்த அரசு பணிக்கும் மாற்றலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஐஏஎஸ்ஸாக இருக்காருன்னா அவரை டப்புன்னு தூக்கி அவரை மத்திய அரசு போஸ்ட்டில் போட்டுக்கலாம். இல்லை மத்திய அரசில் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா அவரை தூக்கி டப்புன்னு தமிழ்நாட்டில் போஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். இப்படி சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்டுக்கு போவாங்க, ஸ்டேட்லேருந்து எப்போ வேணாலும் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாற்றிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்லேயே இருக்காங்கன்னா இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு மாற்றுவாங்க. பொதுவாக இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ எந்த இடத்துக்கு மாற்றுவாங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட போஸ்ட்டு தான் அனைத்து இந்திய பணிகள். இந்த போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா அனைத்து இந்திய லெவலில் தான் வந்து நியமனமே போடுவாங்க. அதாவது நான் உங்களுக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்தா நீங்கள் எங்கே போனாலும் வேலை பார்க்கணும், அதாவது எந்த ஸ்டேட்டில் போயும் வேலை பார்க்கணும், எங்கே வேணால் அப்பாயின்மெண்ட் போடுவேன், நீங்கள் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த போஸ்ட்டுடைய அப்பாயின்மெண்ட் இருக்கும். இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் இவங்களுடைய தகுதி அப்படிங்கிறது ஒன்று தான், இவங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது ஒன்று தான். தமிழ்நாட்டில் வேலை பார்த்தாலும் அதே சம்பளம் தான், காஷ்மீரில் வேலை பார்த்தாலும் அதே சம்பளம் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் அதே சம்பளம் தான், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் அதே சம்பளம் தான். சரிங்களா? அதெல்லாம் மாறவே மாறாது. இந்த போஸ்ட்டுக்கான விதிமுறைகளை யார் உருவாக்குறாங்க, அதாவது அனைத்து இந்திய பணிகளுக்கான விதிமுறைகளை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா மத்திய அரசு தான் உருவாக்குது. எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா அனைத்து இந்திய பணிகள் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் மத்திய அரசு சில விதிமுறைகளை உருவாக்குது. என்னென்ன விதிமுறைகளை உருவாக்குறாங்க அப்படின்னா நியமன விதிமுறைகள், எப்படி அப்பாயின்மெண்ட் போடலாம் அப்படிங்கிற விதிமுறை, பணி நிலைமைகள், அதாவது இவங்களுக்கு வேலை என்ன அப்படிங்கிறத வரையறை பண்ணலாம். யார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்குறாங்க? மத்திய அரசு உருவாக்குறாங்க. அதற்கு என்ன சட்டம் இருக்குது? அனைத்து இந்திய பணிகள் சட்டம் அப்படிங்கிற சட்டம் இருக்குதுங்க. இப்போ கரண்ட்டில் இந்தியாவில் எத்தனை விதமான அனைத்து இந்திய பணிகள் இருக்குன்னா மூன்று விதமான அனைத்து இந்திய பணிகள் இருக்குதுங்க. என்ன அப்படின்னா ஒன்று இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ், இரண்டாவது இந்திய காவல் பணி ஐபிஎஸ், மூன்றாவது இந்திய வனப்பணிங்க ஐஎஃப்எஸ். இந்த மூணு போஸ்ட் தான் இப்போ கரண்ட்டில் ஆல் இந்தியா சர்வீஸாக இருக்குது.
இந்த மூணு போஸ்ட்டுக்கும் அப்பாயின்மெண்ட் எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு வழியில் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க. எப்படி போடுறாங்க? ரெண்டு வழியில் போடுறாங்க. ஒன்று நேரடி நியமனம், இன்னொன்று பணி உயர்வு. அதாவது நேரடி நியமனம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது யூபிஎஸ்சி இருக்கு இல்லைங்களா, யூபிஎஸ்சி தேர்வு நடத்துவாங்க. அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. இது வந்து முதல் வழி. இரண்டாவது வழி வந்து பணி உயர்வு அப்படிங்கிற வழிங்க. அதாவது இவர் வந்து மத்திய அரசுலேயோ அல்லது மாநில அரசுலேயோ வந்து மிக உயர்ந்த பதவி, அதாவது குரூப் ஒன் கேடரில் வந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்துருப்பார். இருபது வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க கிட்டத்தட்ட. அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு ஐஏஎஸ் மாதிரி ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. இப்படி ப்ரொமோஷன் கொடுக்கறது வந்து ரெண்டாவது வழி, சரிங்களா? அப்போ ரெண்டு வழியில் வந்து இந்திய ஆட்சி பணிக்கு ஆட்களை நியமிக்கிறாங்க. ஒன்று நேரடி நியமனம், இன்னொன்று பணி உயர்வு. இது வரைக்கும் நம்ம அனைத்து இந்திய பணினா என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மூன்று விதமான பணிகளை பற்றியும் விளக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் இந்த போஸ்ட்டை பார்க்க போகிறோம். ஐஏஎஸ் போஸ்ட்டு எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இந்திய குடிமை பணி, அதாவது இந்தியன் சிவில் சர்வீஸ்னு ஒன்று இருந்ததுங்க. அதுலேருந்து தான் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டானது கிரியேட் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஐஏஎஸ் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா சர்வீஸ், அதாவது அனைத்து இந்திய பணி அப்படிங்கிறதுனால இவங்க இந்தியா முழுக்க எங்கு வேண்டுமானாலும் அப்பாயின்மெண்ட் செய்யப்படலாம். இவங்க யாருடைய கண்ட்ரோலில் வருவாங்கன்னா மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் வருவாங்க. ஆனால் மத்திய அரசு கண்ட்ரோலில் வந்தாலும் உடனடி எஜமான் யார் அப்படின்னா மாநில அரசு தான். மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை தான் இவங்க பண்ணுவாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் ஐஏஎஸாக இருக்கார், அவரை வந்து தமிழ்நாட்டில் கலெக்டராக அப்பாயின்மெண்ட் செய்கிறாங்க அப்படின்னா அவர் யாருக்கு வேலை பார்ப்பார்? தமிழக அரசுக்கு தான் வேலை பார்ப்பார். அப்போ உடனடி எஜமான் யார் அப்படின்னா மாநில அரசு தான். இவங்களுக்கு சம்பளம் பென்ஷன் யார் கொடுப்பாங்க அப்படின்னா மாநில அரசு தான் கொடுக்கும். அதாவது இவங்க எந்த மாநிலத்தில் வேலை பார்க்குறாங்களோ அந்த மாநில அரசு தான் ஊதியம், சம்பளத்தையும் ஓய்வூதியம் பென்ஷனையும் கொடுக்கும். ஆனால் மாநில அரசு இவ்வளோ கொடுத்தாலுமே மாநில அரசுக்கு இவங்க மேலே கட்டுப்பாடு கிடையாது. இவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் அதிகாரமும் அபராதம் விதிக்கும் அதிகாரமும் யார்கிட்ட இருக்குன்னா மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது. அதாவது மாநில அரசு இவங்களை தண்டிக்க முடியாது, மத்திய அரசு தான் இவங்களை தண்டிக்க முடியும். இப்போ இந்த போஸ்ட்டுக்கு ஐஏஎஸ் போஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போடும் பொழுது எப்படி அப்பாயின்மெண்ட் போடுவாங்கன்னா மாநில பிரிவுடைய எண்ணிக்கை முடிவுப்படி போடுவாங்க. அதாவது முன்கூட்டியே முடிவு பண்ணி வச்சுருவாங்க. தமிழ்நாடா அதுக்கு இத்தனை ஐஏஎஸ், இப்போ கர்நாடகாவா அதுக்கு இத்தனை ஐஏஎஸ், காஷ்மீரா அதுக்கு இத்தனை ஐஏஎஸ்ன்னு முன்கூட்டியே முடிவு பண்ணிடுவாங்க. அந்த ஃபிக்ஸேஷன் அடிப்படையில் அப்பாயின்மெண்ட் போடும் பொழுதே அந்தந்த மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் போட்டுருவாங்க. இந்த ஐஏஎஸ் போஸ்ட்டுக்கு ஒருத்தரை நியமிக்கும் பொழுது அவர் வந்து பெரும்பாலும் பார்த்தா என்ன பண்ணுவார்னா மாநில அரசு தான் வேலை பார்ப்பார். ஆனால் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது ஒன் டைம் மூணு டு அஞ்சு வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா மத்திய அணி இப்போ மத்திய அரசுடைய பணிக்கு போயிடுவாங்க. அதாவது ஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, எப்பயாவது கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டா ஒரு மூணு டு அஞ்சு வருஷம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் மூத்த அதிகாரிகளை செயலகத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறத அதிகாரப்பூர்வ நிறுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க போதும். அதிகாரப்பூர்வ நிறுத்தம்னா என்னதுங்க? மூத்த அதிகாரிகளை தலைமைச் செயலகத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மாற்றும் நடைமுறை தான் வந்து அதிகாரப்பூர்வ நிறுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்திய ஆட்சி பணி அப்படிங்கிறது பன்முகத்தன்மை கொண்டது. இந்திய ஆட்சி பணினா நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், அவர் வந்து ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டராக தான் இருப்பார்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஐஏஎஸை அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. இசைத்துறையாக இருக்கலாம், சுற்றுலாத்துறையாக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தா ஹெட்டாக இருக்கிறது யார்? ஐஏஎஸ் தான் இருப்பார். அவரை எந்த பணியில் வேண்டுமானாலும் அமர்த்தி கொள்ளலாம். ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஐஏஎஸை பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐபிஎஸ், இந்திய காவல் பணி, அதை பார்க்க போகிறோம். இந்திய காவல் பணியை பொறுத்த வரைக்கும் இது சுதந்திர காலகட்டத்துக்கு முன்பே தோன்றியது. பிரிட்டிஷ்கார வரும்பொழுதே ஐபிஎஸும் வந்துருச்சு. ஏன்னா அவங்களே வந்து காவல்துறையில் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து நம்ம காரன்வாலிஸ்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து காவல்துறையில் மிகச்சிறந்த சீர்திருத்தம்லாம் பண்ணியிருப்பார். இந்த இந்திய காவல் பணி ஐபிஎஸை பொறுத்த வரைக்கும் இவங்க ஐஏஎஸ்லேருந்து ரெண்டு வழியில் டிஃப்ரென்ஸ் ஆகுறாங்க. அதாவது ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்ஸுக்கும் இடையே வந்து ரெண்டு மேஜர் வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஐபிஎஸ்ஸாக போகிறவங்க பெரும்பாலும் ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும்தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறது ரொம்ப ரேர். ஏன் அப்படின்னா, காவல்துறை என்பது யாருடைய கட்டுப்பாட்டில் வருது? இந்தியாவில் காவல்துறை என்பது மாநிலத்துடைய கட்டுப்பாட்டில் வருது. அப்போ மாநில கவர்மெண்ட்டு தான் என்ன பண்ணும், காவல்துறையை வச்சுருக்கோம். இந்த ஐபிஎஸ் போஸ்ட்லாம் எங்கே இருக்கும்? காவல்துறையில் தான் இருக்கும். அப்போ மாநிலத்தில் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க மத்திய அரசாங்கத்தில் வந்து வேலை பார்க்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய சம்பளம் மற்றும் நிலை, ரேங்க் அப்படிங்கிறது ஐஏஎஸ் கேடரை விட கொஞ்சம் கம்மி. ஐஏஎஸ் கேடரை விட கொஞ்சம் தான் கம்மி. அப்போ ரெண்டு வழியில் ஐபிஎஸும் ஐஏஎஸும் வேறுபடுறாங்க. இந்த ஐபிஎஸ் போஸ்ட்டுக்கு எப்படி ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி வந்து எக்ஸாம் நடத்தும். அதில் ஜெயிச்சு தான் இந்த ஐபிஎஸ் போஸ்ட்டுக்கு நம்ம போக முடியும். ஒருத்தரை வந்து யூபிஎஸ்சி வழியாக தேர்வு பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை ஐந்து மாத அடிப்படை பயிற்சி கொடுப்பாங்க. அதாவது முதல்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஐந்து மாத அடிப்படை பயிற்சி கொடுப்பாங்க. அடிப்படை பயிற்சி கொடுத்துட்டு அடுத்து அவரை எங்கே அனுப்புவாங்க அப்படின்னா, ஹைதராபாத்தில் இருக்கிற சர்தார் பட்டேல் தேசிய காவல் பயிற்சி நிலையம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஹைதராபாத்தில் இருக்குது. அங்கே வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங்காக அனுப்புவாங்க. அங்கே போய் என்ன பண்ணணும், அவர் ட்ரைனிங் எடுத்துக்கணும். அங்கே என்னென்ன ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னா, குற்ற உளவியல், குற்றம் எப்படி நடக்கும், குற்றங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஊழல் தடுப்பு எப்படி பண்ணுறது, பேரிடர் காலத்தில் எப்படி செயல்படுறது போன்ற பல்வேறுமான பயிற்சிகளை ஹைதராபாத்தில் இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தேசிய காவல் பயிற்சி நிலையத்தில் கொடுப்பாங்க.
ஹைதராபாத்தில் ஓராண்டு பயிற்சி கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கை முடிச்சுட்டு திரும்பவும் அவர் என்ன பண்ணணும்னா தகுதிகான் நிலையினர் அப்படிங்கிற லெவலில் வந்து திரும்பவும் தேர்வாணையம் ஒரு தேர்வு நடத்தும். அந்த தேர்வில் வந்து பாஸ் ஆகணும். பாஸ் ஆன பிறகு தான் அவரை வந்து காவல்துறையில் உதவி கண்காணிப்பாளர் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. இப்படி தான் அப்பாயின்மெண்ட்டு செய்யப்படுது. குறிப்பாக இந்திய காவல் பணியானது மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சகத்தின் கீழே வந்து மேற்பார்வை செய்யப்படுகிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. காவல் பணியை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? காவல்துறை மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் காவல் பணியை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சகம். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடிய போஸ்ட் என்ன அப்படின்னா இந்திய வனப்பணி, அதாவது ஐஎஃப்எஸ்ங்க. ஐஎஃப்எஸ் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா விடுதலைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரே ஆல் இண்டியா சர்வீஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. விடுதலைக்கு பின்னாடி உருவாக்கப்பட்ட ஒரே அனைத்திந்திய பணி என்னன்னு கேட்டால் அது இந்திய வனப்பணி தான். எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா நாடாளுமன்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் படி இது உருவாக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்திருக்கு. இவங்களுடைய கேடரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்திய வனப்பணி இந்த கேடரை பொறுத்த வரைக்கும் இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல் பணி அவங்களுக்கு அடுத்த லெவலில் தான் வருவாங்க. மூன்றாவது ரேங்க்கில் தான் இந்திய வனப்பணி வரும். இந்திய வனப்பணியை பொறுத்த வரைக்கும் இதற்கான எக்ஸாமை ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி நடத்தும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக நடத்துவாங்க. யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க? தனியாகவே நடத்துவாங்க. இவங்களுக்கான எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு டைப்பில் இருக்குங்க. ஒன்று எழுத்து தேர்வு, இன்னொன்று நேர்முக தேர்வு. நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இந்த இந்திய வனப்பணியை பொறுத்த வரைக்கும் தனிச்சிறப்பு ஆக்கப்பட்ட ஒரு போஸ்ட்டு, அதிகாரம் கொண்ட ஒரு போஸ்ட்டு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஐஏஎஸ் கேடரை விட தனிச்சிறப்பு ஆக்கப்பட்ட ஒரு போஸ்ட்டு, அதிக அதிகாரம் கொண்ட போஸ்ட் என்னென்னா இந்திய வனப்பணி தான். இந்திய வனப்பணியை வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா பணியாளர் மற்றும் சீர்திருத்தத்துறை அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டு. பணியாளர் மற்றும் சீர்திருத்தத்துறை தான் வந்து இந்திய வனப்பணியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வனப்பணியை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அனைத்திந்திய பணிகளுக்கான நியமனம், ஒழுங்குமுறை, பணி நிலைமைகள் எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடிய துறை தான் வந்து பணியாளர் மற்றும் சீர்திருத்தத்துறை. இந்திய வனப்பணி தேர்வில் ஒருத்தர் நியமனம் செய்யப்பட்டார் அப்படின்னா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா மூன்று மாத அடிப்படை பயிற்சி கொடுக்கணும். த்ரீ மந்த் என்ன பண்ணுவாங்கன்னா அடிப்படை பயிற்சி அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் அவர் முடிச்சிட்டாருன்னா அடுத்தது தகுதிகான் நிலை பயிற்சி அப்படிங்கிறத கொடுப்பாங்க. முதல்ல அடிப்படை பயிற்சி, அப்புறம் தகுதிகான் நிலை பயிற்சி. தகுதிகான் நிலை பயிற்சி எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா டேராடூனில் இந்திய வனத்துறை பயிற்சி மையம் அப்படின்னு இருக்குதுங்க. மிக முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இந்திய வனத்துறை பயிற்சி மையம் எங்கே இருக்குது? டேராடூனில் இருக்குது. அங்கே வந்து ரெண்டு வருஷம் அவருக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதற்கு பிறகு திரும்பவும் எக்ஸாம் வைப்பாங்க. அதுலேயும் அவர் பாஸ் ஆகணும். பாஸ் ஆனால் தான் அவருக்கு டியூட்டி போட்டு கொடுப்பாங்க.
அப்படி அவருக்கு டியூட்டி போட்டு கொடுத்தாலும் அவர் ஓராண்டு மாற்று பணியாளராக பணி செய்ய வேண்டும். அதாவது டெப்டேஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் போடும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்க்கணும்னு போட்டுருவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்து ஒன் இயருக்கு திரும்பவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருவாங்க. நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கூப்பிட்டுருவாங்க. ஒரு வருஷம் அவர் என்ன பண்ணணும், அவர் அங்கே போய் வேலை பார்க்கணும். வேலை பார்த்துட்டு திரும்ப தான் தமிழ்நாட்டுக்கு வர முடியும். ஸோ இப்படிப்பட்ட போஸ்ட் தான் இந்திய வனத்துறை பதவி. அடுத்து நம்ம ஸ்பெஷலாக வந்து ஒரு போஸ்ட்டை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா இந்திய வெளியுறவு பணி. இந்திய வெளியுறவு பணி அப்படிங்கிறத இந்திய தூதரக பணின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான போஸ்ட்டுங்க. அதாவது ரொம்ப சம்பளம் அதிகமாக வரக்கூடிய போஸ்ட்டு, ரொம்ப ஒரு கெத்தான போஸ்ட்டு. உங்களுக்கு வயசு இருக்குன்னா கண்டிப்பாக படித்து இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் போக ட்ரை பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். மத்திய குடிமைப்பணியிலேயே கிரேட் ஒன், அதாவது வகுப்பு ஒன்று அப்படிங்கிற பிரிவில் வரக்கூடியதான் இந்திய வெளியுறவு பணிகள். இந்த இந்திய வெளியுறவு பணிகளை பொறுத்த வரைக்கும் நாட்டு விடுதலைக்கு பின்னாடி தான் உருவாக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, நாட்டு விடுதலைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஆல் இண்டியா சர்வீஸ்னால் வனப்பணியை தான் சொல்லணும். ஏன்னா அது ஆல் இண்டியா சர்வீஸு. ஆனால் இந்திய வெளியுறவு பணி வந்து ஆல் இண்டியாவுக்குள்ளே ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. இது வெளிநாட்டு தான் போய் வேலை பார்க்க போகிறோம். அப்போ இதுவும் வந்து விடுதலைக்கு பிறகு உருவாக்கப்பட்டது, பட் வெளிநாட்டில் போய் தான் வேலை பார்க்க போகிறோம். இந்திய வெளியுறவு பணியை பொறுத்த வரைக்கும் இது முழுமையாக மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடியது. இந்த போஸ்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. இந்திய குடிமைப்பணிக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? அனைத்து இந்திய குடிமைப்பணி தேர்வுகளிலேயே மேல்நிலை தேர்வுகள் அப்படிங்கிற தேர்வு இருக்குதுங்க. அதாவது ரொம்ப மிகப்பெரிய எக்ஸாம். அந்த எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணால் தான் நம்ம இந்திய வெளியுறவுத்துறை பணிக்கே போக முடியும். இந்திய வெளியுறவுத்துறை பதவியை பற்றி சொல்லும் பொழுது இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மத்திய குடிமை பணிகளிலேயே மத்திய குடிமை பணிகளிலேயே மிக உயர்ந்த கௌரவமும் தகுதி நிலையும் ஊதியமும் ஆதாயமும் கொண்ட பதவி என்னன்னு பார்த்தா அது வெளியுறவு பணி தான். அதாவது ரொம்ப கௌரவமிக்க ஒரு போஸ்ட்டு, ரொம்ப கிரேட் அதிகம், சம்பளமும் அதிகம், அதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பணியில் ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அவர் எங்கே வேலை பார்ப்பார்? உள்நாட்டில் தூதரகத்தில் வேலை பார்ப்பார், இல்லை வெளிநாட்டில் போய் அங்கே இருக்கிற இந்தியாவுடைய தூதரகத்துலேயும் வேலை பார்ப்பார். குறிப்பாக இந்த இந்திய வெளியுறவு பணியை பொறுத்த வரைக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவங்க தான் வந்து இந்த பணிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, நிர்வாகம் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்திய வெளியுறவு பணியாளர் நிர்வாகத்தில் மத்திய பணியாளர் துறை அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த துறையும் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பங்கெடுக்கிறாங்க. இந்த மத்திய பணியாளர் துறை என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய பணி வரைகள், இவங்களுடைய டியூட்டி என்ன, இவங்களுக்கான சம்பளம் என்ன அப்படிங்கிறத வந்து முதல்ல வரையறை பண்ணுவாங்க. இவங்களுடைய சம்பளம், படிகள் இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற எந்த டிபார்ட்மெண்ட்டில் வாங்குற சம்பளத்தை விட இவங்களுடைய சம்பளம் ரொம்ப அதிகம். மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், புக்லேயே கொடுத்துருக்காங்க, மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப காசு கிடைக்கும், ரொம்ப மரியாதையும் கிடைக்கும்.
இந்திய வெளியுறவுத்துறையில் ஒருத்தர் தேர்வாயிட்டு அவர் வெளிநாட்டுக்கு போகிறாருன்னா அந்த நாட்டிலையும் இந்தியா தூதருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சன்மானம்லாம் கொடுப்பாங்க. அந்த நாட்டுடைய சன்மானம் மற்றும் படிகளையும் வந்து பெற தகுதியுடையவர். குறிப்பாக இவருக்கு வந்து பொதுவாக நிறைய எக்ஸ்பென்ஸ் கொடுப்பாங்க. உள்ளூர் வந்து வாழ்க்கை செலவு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க. இதர செலவு வந்தால் அதுக்கான அலவன்ஸும் கொடுப்பாங்க. நிறைய காசு நமக்கு கிடைக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த இந்திய வெளியுறவு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மூன்று ஆண்டு பயிற்சி பெற்றாதான் அவர் வந்து அந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா இந்திய அனைத்து இந்திய பணிகளை வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி முடிஞ்சால் நீங்கள் வயசு இருக்குது அப்படின்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், இந்திய தூதரக பணிக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணி படிங்கப்பா. நல்லா உயர்ந்த பதவியில் போய் உட்காருங்க. நீங்கள் சீரும் சிறப்பமாக வாழ எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள். வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது, போய் கிளிக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.